இது வரைக்குமே வந்து நம்ம வந்து யூடியூப்ல அந்தளவுக்கு யாருமே ஃபோக்கஸ் பண்ணாத ஒரு இடம். இந்த மலைக்கு வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை.
அப்படி காய்க்கணும், சிறு பீஸ் பண்ணணும், தனித்தனியாக எடுத்து
கிராம்புங்கிறது மரத்தில் தான் காய்க்கும். ஓகே, தனித்தனியாக எடுக்கணும். குச்சி குச்சி என்ன பயன்பாடுக்குன்னு?
எல்லாம் மெடிசன் ஆகிட்டு மெடிசன்.
மெடிசனுக்காக போகும். அது கிராம்பு விலைய செம்ம விலையா இருக்கு பார்த்தீங்களா? அது ஏன்னு இப்போ காட்டுற பாருங்க. இப்போனா ஒரு 40 கிலோ இருக்கிற ஆள் தான் ஏற முடியும். ரொம்ப வெயிட்டான ஆள் ஏறுனா உடஞ்சி விழுந்துரும். முக்காவாசி மரத்துக்கு கீழே தரையாக தான் இருக்கும். ஸோ அதுல எல்லாம் ஃபுல்லாகவே ஏணி வச்சு தான் ஏறுறாங்க. இந்த இலையை வந்து மெடிசனுக்கு பயன்படுத்துவாங்க போல இருக்கு. அதனால மூட்டை மூட்டையாக இவங்க வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஒரு இலையை பிச்சுட்டு மோந்து பார்த்தா கூட கிராம்புங்க. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை ஐட்டங்கள் இருக்கு. அதுவும் ஒரு இலை தான் இருக்கு, ஆனால் அதில் மிளகு எவ்வளோ வந்துருச்சு பாருங்க. மலையே அசம்பு மலைன்னு வச்சதுக்கு எனக்கு தெரிஞ்சு கிராம்பு மலைன்னு வச்சிருக்கலாம். எதை தொட்டாலும் கிராம்பு. இப்போ சேர மன்னர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து இங்கே வேட்டைக்கு மட்டும் வருவாங்களாங்க. வந்து தொழிலாளிகள் வந்து கூட்டிட்டு வர்றது நமக்கு ஜீப்பில் தான் கூட்டிட்டு வரணும். வணக்கம் நண்பர்களே. இது வந்து ஒரு ஃபன்னான ஜாலியான வீடியோ கிடையாது, மிகப்பெரிய ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கிற வீடியோ. இது வரைக்குமே வந்து நம்ம வந்து யூடியூப்பில் அந்தளவுக்கு யாருமே ஃபோக்கஸ் பண்ணாத ஒரு இடம். நம்ம அண்ணன் வந்து இருக்கிற இடம், நாங்கள் இருக்கிற இடம் என்னன்னு ஓரளவு சொல்லுவாங்க. சொல்லுங்க.
அங்கே இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் அசம்பு மலை, அசம்பு மலையில் இருக்கு.
Asampu malai. அசம்பு மலையில் இருக்கும். இந்த மலையில் என்ன இருக்கும் அப்படின்னா கிராம்பு, பெப்பர், அதை நல்ல மிளகு, இதெல்லாமே வந்து ஹை குவாலிட்டி கிராம்பு.
கிராம்பு, பெப்பர், நல்ல மிளகு, நல்ல மிளகு, ஆ ஆ ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட் குவாலிட்டி, ஃபஸ்ட் குவாலிட்டி.
என்னன்னே இந்த மலை First quality. இது வந்து இவங்க வந்து புவிசார் குறியீடு வாங்கி வச்சிருக்காங்கங்க. இந்த மலை, அதாவது கிராம்புக்கு வந்து புவிசார் குறியீடு வாங்கி வச்சு இது வந்து உலகத்திலே நல்ல தரமான கிராம்புல ஒன்னா இது இருக்குது.
ஆ
அப்படிப்பட்ட அசம்பு மலைக்கு வந்திருக்கோம். இந்த எஸ்டேட்ல நம்ம நிறைய கிராம்பு தோட்டம், நல்ல மிளகு தோட்டம், வேற என்னென்னலாம் இருக்குங்க, ஜாதிக்கான்னு சொல்லுவோம்ல அது, இதெல்லாமே இப்போ சீசன் டைம்.
ஜாதி. ஆ
இதை பறிக்கிறதுக்காக கல்டிவேஷன் நடந்துட்டு இருக்குது, அறுவடை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு அந்த டைம் தான், அறுவடை டைம் தான் இவங்க ஆட்களை வர வைப்பாங்களாம். இது வந்து இந்த மலைக்கு வர்றதே பெரிய பாடு. இந்த மலைக்கு வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. இந்த எஸ்டேட்டுடைய உரிமையாளர் நம்மளுடைய நண்பர், அவர் வந்து கொட்டிட்டு வந்ததுனால மட்டும்தான் நம்ம இங்கே வந்து இந்த விஷயத்தெல்லாம் காட்டுறோம். ஒரு புதிய ஒரு காரியம் இது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுவடை செய்யும் போது மட்டும்தான் இங்கே ஆட்கள்லாம் வந்து அண்ணன் பற்றிலாம் கணக்கு நோட்லாம் வச்சிருக்காப்புல, யார் யார் என்ன பறிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க கணக்கு எழுதி, அதுக்கப்புறம் இது ஒரு எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டினா அந்த இது பொருட்கள் போகும்?
ஒரு டெய்லி உள்ளது பச்சை இந்த போயிடும், பச்சை போயிடும்.
ஓ, பச்சை போயிடும்.
அது காய வைக்கிறது கீழே போய் தான் இங்கே அதுக்குள்ளே வெயில் கிடைக்காது.
காய வைக்கிறது மட்டும். ஆமாம். ஓ, இப்போ இது எப்படிண்ணே செய்கிறது?
வெயில்
நீங்கள் வந்து இப்போ கிராம்பை பற்றின விஷயத்த சொல்லுங்களேன், எப்படி நீங்கள் அதை?
கிராம்பு மரத்தில் ஏறி பறித்து அப்படி உடச்சி காய்க்கும் இருக்கும்.
கிராம்புங்கிறது மரத்தில் தான் காய்க்கும், மரத்தில் தான் இருக்கும். ஓகே ஓகே.
அதை பறித்து அதை ஒடிக்கணும், சிறு பீஸ் பண்ணணும் தனித்தனியாக எடுத்து.
ஆ ஓகே, தனித்தனியாக எடுக்கணும். ஆ,
அது குச்சி வேறு, கிராம்பு
ஒரு மரத்தில் எத்தனை பொருள் கிடைக்கும் நமக்கு?
அதாவது அந்த மரத்துக்கு வலிப்பத்தை பொறுத்து, வண்ணத்தை பொறுத்து.
இல்லை இல்லை, அதாவது ஒரு மரத்தில் எத்தனை விதமான விஷயங்கள் எடுப்பீங்க? கிராம்பு எடுப்பீங்க, இலை எடுப்பீங்க, குச்சி.
குச்சி குச்சி அதில் குச்சி
ஆ, குச்சி குச்சி என்ன பயன்பாடுக்குண்ணே?
எல்லாம் மெடிசன் ஆகிட்டு மெடிசன் இதுலேயும் மெடிசன் மெடிசன்.
மெடிசனுக்காக போவோம். அதில் உள்ள இலை மேலான மெடிசன். நம்ம கிராம்பு மட்டும் உணவுப் பொருட்கள், மற்றபடி அது வாசனை திரவியங்கள் அதுக்கு தான் போகும்.
உணவுப் இதுவும் உணவுப் பொருட்கள் தான்.
ஆ,
இலையும் உணவுப் பொருட்கள் தான், குச்சியும் உணவுப் பொருட்கள் தான்.
உணவுப் பொருள் தான்.
எல்லாமே மெடிசன்.
ஆமாம். இதில் நல்ல மிளகு வந்து அதுக்கு அந்தோடைய தன்மை எப்படின்னு இருக்குது நம்ம இந்த ஏரியாவில் அசம்பு மலையில் நல்ல மிளகுடைய தன்மை?
நல்ல மரம். அது ஃபஸ்ட் குவாலிட்டி, ஃபஸ்ட் குவாலிட்டி.
இதுவும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். ஆ, இது வருடத்தில் எத்தனை முறை இது வந்து நமக்கு கிடைக்கும்?
ஒரு முறை கிடைக்கும். சில நமக்கு சீசன் மாறி வச்சுங்க, ஒரு ஒரு ரெண்டு தடவை கிடைக்கும்.
2 தடவை கிடைக்கும். அது வந்து இந்த டைம் தான் அது வந்து நமக்கு கிடைக்கிற டைம்.
ஆமாம் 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 ஆமாம்.
எவ்வளோ கிட்டத்தட்ட எவ்வளோ இடத்துல இந்த மலையில் இதை பயிரிடப்பட்டிருக்கு?
இது ஒரு 10 10 25 ஏக்கர் இருக்கும். இந்த 25 ஏக்கரில் கொஞ்சம் ஒரு 10 ஏக்கர் வச்சுருக்காங்க.
25 ஏக்கர். பறித்து நம்ம வந்து அதை கீழே கொண்டு போகிறது பெரிய விஷயம். இதை டிரான்ஸ்போர்ட்டேஷனே பெரிய கஷ்டம்.
பெரிய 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 ஆ ஆ
ஏன்னா இந்த மலை வந்து மலையோட உச்சியில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
இப்போ அசம்பு மலைங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையோட உச்சி கன்னியாகுமரி மாவட்டத்தில். இந்த இடத்துல இருந்து இதை செஞ்சு அதுக்கப்புறம் இதை வளைய வச்சு ஆளை கூட்டு வந்து பறிக்கிறதே பெரிய விஷயம். அது மிக தரமான ஒரு கிராம்பா இருக்கிறதுனால தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க.
அதாவது இங்கேருந்து தான் எல்லா மெடிசன் வகைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கிராம்பு தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது.
போகுது, ஃபேமஸாக போகுது. அதுவும் இந்த அசம்பு மலையில் இருக்கிறது நல்ல ஃபேமஸுங்க.
ஆ
அதனால தான் நம்ம வந்து இங்கே பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை வந்தோம். ரொம்ப நன்றிண்ணே. நம்ம அப்படியே தோட்டத்தை சுற்றி காட்டுறவங்களுக்கு என்னென்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிறத, இந்த கிராம்பு எப்படி எப்படி அவங்க பயிரிட்டு அதை என்ன சொல்கிறாங்க அறுவடை பண்ணி அதை எப்படி பிரிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம் வாங்க.
சரி.
ஸோ உங்களுக்கு வந்து கிராம்பு விலைய செம்ம விலையா இருக்கு பார்த்தீங்களா? அது ஏன்னு இப்போ காட்டுறேன் பாருங்க. உயிரை பணையம் வச்சு பறிச்சுக்கிட்டு இருக்கிறாரு ஒருத்தர். அந்த மரத்து மேலே பாருங்க, ஒருத்தர் உள்ள இருந்து பறிச்சுட்டு இருக்கானே, கை காட்டுங்கண்ணே. காட்டுறா பாருங்க. இந்த மரத்துல ஏறி, அதுவும் மர கொப்புல வந்து ரொம்ப பெரிய கொப்புலாம் கிடையாது, எல்லாமே சின்ன சின்ன கொப்பு தான். மிஞ்சி போனா ஒரு 40 கிலோ இருக்கிற ஆள் தான் ஏற முடியும். ரொம்ப வெயிட்டான ஆள் ஏறினா உடஞ்சி விழுந்துரும். அந்த மாதிரி இடத்துல அதை எடுத்து முனையில உள்ளதை மட்டும் கரெக்டாக பறிக்கணும். அதுவும் கிள்ளி பறிக்கணும். இந்த டீ இலை பறிப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கிள்ளி தான் பறிக்கிறாங்க. இல்லைன்னா இப்போ அதை கரெக்டாக கட்டாகி வராது. ஸோ இப்படி நிறைய டெக்னிக்கலான விஷயங்களை பண்ணி தான் அவங்க பண்றாங்க. அதுலேயும் சிலது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே இப்போ க்ளீன் பண்றாங்க பார்த்தீங்களா, இதுல வந்து அது இந்த இலையெல்லாம் கீழே விழும் போல இருக்கு. அந்த இலையை நமக்கு காசு தானே. அந்த இலை இப்போ குப்பையை க்ளீன் பண்ணல அப்படின்னாச்சுன்னா இலை குப்பையோட குப்பையோ ஆகிடும். அதனால அதையும் க்ளீன் பண்ணணும். இவ்வளோ ஹைட்டான மலையில ரிமோட்டான ஒரு இடத்துல கிராம்பை பயிரிட்டு அதை அறுவடை பண்ணி நம்ம கைக்கு வர்றதுல, அதுவும் வருஷத்துக்கு ஒரு மாதம் தான் அந்த சீசன் இருக்கும். அப்போ மற்ற நமக்கு 360 நாளும் கிராம்பு கடையில் கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த மாதிரி கஷ்டப்படுறது தாங்க. இதை விட பெரிய மரத்துலலாம் ஏணி வச்சு ஏறுறாங்க. முக்கால்வாசி மரத்துக்கு கீழே தரையாக தான் இருக்கும். ஸோ அதுலெல்லாம் ஃபுல்லாகவே ஏணி வச்சு தான் ஏறுறாங்க. பறிக்கும் போது இலைகள் விழுந்து பற்றிலாம் அந்த பச்சை பச்சையாக விழுந்தெல்லாம் இலைகள் தான். இந்த இலைகளையும் அவங்க கலெக்ட் பண்ணிக்கிடுவாங்க. இதுவும் மெடிசனுக்கு போகுது இல்லையா கிராம்போட இலை. இது வந்து பார்த்தீங்கன்னா பீடி இலை மாதிரி இருக்குல்ல, இதுவும் கிராம்பு இலை தாங்க. இந்த இலையை வந்து மெடிசனுக்கு பயன்படுத்துவாங்க போல இருக்கு. அதனால மூட்டை மூட்டையாக இவங்க வந்து போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பெரிய லாரி தானே வரணும், பெரிய லாரி வந்து எப்படி ஏற்ற முடியும்னு தெரியலையே, வழியும் கிடையாது. ஒரு ஒன்று நாலஞ்சு மூட்டையாக அந்த ஜீப்பில், இது வந்து ஒன்லி ஜீப்பு மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியுங்க. வேறு எந்த வண்டி வாகனங்களும் வந்துக்கிட முடியாது. லைட்டிங் சூப்பராக ஆகிட்டு இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் கிராம்பு பறித்து முடிச்சதுக்கப்புறம் அதோட இதை காய வைக்கிறாங்க பார்த்தீங்களா. இது மெடிசனுக்கு போகுதாங்க. அதோட குச்சி இது காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கு பாருங்க, கருப்பாக இருக்கா. இந்த குச்சியெல்லாம் வந்து காஞ்சதுக்கப்புறம் ஒரு மூடையில் போட்டு எடுத்து போவாங்க போல இருக்கு. அதுக்கு காய வச்சிருக்காங்க. கிராம்பை தனியாக பிரிச்சு, கிராம்பை இப்படி போட மாட்டாங்க, குச்சி மட்டும் தான் இப்படி போடுறாங்க. இது வந்து ஆல் ஸ்பீசஸ் மரமாங்க. நான் இதில் வந்து கட் பண்ணியிருக்கேங்களா, இது வந்து செடி மாதிரி இருக்குல்ல, மரம் தான். இது கீழே பார்த்தீங்கன்னா மரம் தான். அது வெட்டியிருக்காங்க, இந்த பக்கம் கொஞ்சம் வெட்டியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஒரு இலையை பிச்சுட்டு மோந்து பார்த்தா கூட கிராம்புங்க, அப்படியே கிராம்பு தான். இதை வந்து இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, அந்த டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, கிராம்பு வாசம் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு. அதுக்கப்புறம் மசாலா ஐட்டங்களுக்கு இதுக்கு பேர் வந்து ஆல் ஸ்பீசஸ் மரமா. அப்போ எல்லா விதமான மசாலா ஐட்டங்களையும் இதில் சேர்ப்பாங்களாங்க. இதை இந்த இந்த எசன்ஸ், இந்த இலையை அரைச்சி அப்படி வாசனை, உணவுப் பொருளில் வாசனை கொடுக்குற ஒரு விஷயம் இது. இந்த மர இலை இது வந்து வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக பறிச்சிருக்கேன். இயற்கை. இப்போது நம்ம இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை ஐட்டங்கள் இருக்குது. அதுவும் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் ப்ளஸ் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற மரங்களில், அந்த மலைகளில் தான் மூலிகை செடிகள் நிறைய இருக்குது. இங்கே காணின்னு ஒரு இனம் இருக்குது இந்த மலைகளில் தான். இப்போ நாங்கள் இருக்கிறதுக்கு ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளியிலேருந்து அவங்க கிராமங்களை ஆரம்பிச்சிடுமா. அவங்க வந்து காடுகளில் மட்டும்தான் இருப்பாங்க. ரொம்ப ரேரு நகரத்துக்கு வர்றது. ஒரு கிட்டத்தட்ட அந்த பக்கம் நம்ம இந்த அகஸ்தியர் மலை அங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் போனதுக்கப்புறம் தான் அவங்க நார்மலாக வெளியே வந்துட்டு போகிறது எல்லாமே இருக்கும். மற்றபடி முழுக்க முழுக்க காட்டை நம்பியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள அரசாங்கமும் நல்லா பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. எப்படி நம்ம நீலகிரியில வந்து படுகர் இனத்தவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி இவங்க காணி இனத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க நிறைய மருந்துகள், நிறைய மூலிகை செடிகள், எல்லாத்துடைய தன்மைகள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. நமக்கு தான் ஆச்சரியமா இருக்குது. இது வந்து பார்க்கும்போது உண்மையில ரொம்ப நாள் ஆசைப்பட்டாங்க. ஏன்னா நம்ம அங்கே தரையிலேருந்து பார்க்கும்போது எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்படி இருக்கும், ஒரு செவுரு மாதிரி பெருசாக மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கும். அந்த மலைக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா இந்த பக்கம் பாதைகளும் ரோடு, ஊர், கிராமம், சிட்டி எதுவுமே கிடையாது. வெறுமனே சும்மா பிளெயினாக மலைகள் மட்டும்தான் இருக்கும், காடுகள் மட்டும்தான் இருக்கும். அப்போ அதுக்குள்ளே போகலான்னு எனக்கு ஒரு ஆசை. ரொம்ப நாள் கழிச்சு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
கிராம்பு. இது பாருங்க, மிளகு செடி பாருங்க. வந்தது ஒரு லீஃப் தான், ஒரு இலை தான் இருக்குது. ஆனால் அதில் மிளகு எவ்வளோ வந்துருச்சு பாருங்க. அடா அடா அடா. இது பச்சை மிளகு, இதுக்கு காய வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். இது வந்து இப்படி கோபுரம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இது அப்படியே பரவும், இது பரவி இது வளருங்கிறதுக்காக. கிட்டத்தட்ட தோட்டம் வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. நாங்கள் வந்து இன்னொரு மலைக்கு வந்துட்டோம். இந்த மலைக்கு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு போகணும்னு வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே டவர் வந்து இந்த இடத்துல மட்டும் தான் கிடைக்கும், இந்த மலையில் மட்டும் தான் மேலே கிடைக்கும். அதனால் இங்கே மேலே போகணும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் ஒரு ஷெட்டு தெரியுதுல, அதுதான் நமக்கு வந்து இது என்னது தோட்டம் எஸ்டேட் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இது எல்லாமே கிராம்புங்க, கம்ப்ளீட்டு கிராம்பு தான். அந்த மலையே அசம்பு மலைன்னு வச்சதுக்கு எனக்கு தெரிஞ்சு கிராம்பு மலைன்னு வச்சிருக்கலாம். எதை தொட்டாலும் கிராம்பு. இப்போ ஒரு இலையை பறித்து கொடுத்தாங்க, அது என்ன ஆல் ஸ்பீசஸ் மரமா, ஆல் ஸ்பைசஸ் இலைன்னு சொல்லிட்டு அதை மோந்து பார்த்தாலும் இங்க பாருங்க, அது கையில் வச்சதுக்கே எனக்கு கிராம்பு வாடை அடிக்கி.
ஆல் ஸ்பைசஸ்.
ஃபுல்லாக சூப்பராக கிராம்பு தாங்க. ஃபுல்லாகவே ஜாதிக்காய், கிராம்பு, அப்புறம் நல்ல மிளகு. இந்த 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 மலையே வந்து அந்த ஒரு வாசனையில் இருக்குது. அதுவும் புவிசார் குறியீடு, அதாவது உலகத்திலே நல்ல குவாலிட்டி உள்ள கிராம்பு வந்து இங்கே தான் இது கிடைக்குது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் அது நிறைய உண்டு. அதுலேயும் இந்த அசம்பு மலையில் வந்து அதிகமாக இருக்குது. அதுதான் உங்ககிட்ட நான் காட்டிக்கிட்டே இருக்கேன். பின்னாடி தெரியுறது பூராவே கிராம்பு மரங்கள் தான். இப்போ வச்சிருக்காங்க பத்திலா, இது வந்து மிளா வந்து இதை கடிச்சிரும், மான்கள் இதெல்லாம் வேற ஏதாவது வந்து கடிச்சிரும் அப்படிங்கிற கடிச்சு அந்த மூட்டையோட பிச்சு போட்டுருமா. அதனால அதை அப்படியே சுற்றி ஃபென்சிங் போட்டு வச்சிருக்காங்க. மிலாவுடைய கொம்பு மாட்டிக்கிட்டு உள்ளே போகாதில்ல, அதுக்காக அப்படி இதெல்லாம் இப்போ வச்சிருக்காங்க, இப்போ பயிரிட்டு இருக்காங்க. அந்த அங்கே தெரிஞ்சு பத்திலா, அந்த மரம்லாம் பெரிய மரம், அதாவது அதில் கிராம்பு ஃபுல்லாகவே இருக்குது. சூப்பராக இருக்குல்ல மலை மரம் ஃபுல்லாக, மலை ஃபுல்லாக. சம்பு மலையில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை காட்டுறேன் உங்களுக்கு. ஆனால் அங்கே வந்து பழம் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இந்த தெரியுதா? இது என்னென்னா வெல்வெட் ஆப்பிளாங்க. பார்க்க புசு புசு புசுன்னு அந்த மேல் பகுதி இருக்கும், அதனால வெல்வெட் ஆப்பிளுங்கிறாங்க. ஆனால் ஆப்பிள், இது ஆப்பிள் இனத்தை சேர்ந்தது. அந்த மரமும் இங்கே இருக்குது, ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்குதுங்க. நல்லா விளைஞ்சு நிற்கிதுல வெல்வெட் ஆப்பிள். இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க பத்திலா, இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் நாங்கள் ஒரு குழிக்குள்ளே இருந்தோம், அதாவது பள்ளத்தாக்கு இடத்துல இருக்கோங்க. எப்படி சுற்றி சூப்பராக இருக்கா? இதுக்கு இந்த பக்கம் தான் நாகர்கோயில் இருக்குதுங்க. அப்புறம் இந்த பக்கம் எனக்கு முன் பக்கம் மலைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, இந்த பக்கம் கேரளா இருக்குது. கேரளாவுக்கு நம்ம ரொம்ப தூரம் போகணும்னு வைங்களேன். ஆனால் இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளியூர் இந்த பக்கம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட கேரளா வரைக்கும் ட்ராவல் ஆகுது. அந்த மலையில தான் ஒரு இடத்துல, அதாவது இது பேர் அசம்பு மலை. நான் நிற்கிறதே கொஞ்சம் சேஃப் இல்லாமல் தான் நிற்கிறேன், உருண்டா கீழே போயிடுவேன். அசம்பு மலைன்னு சொல்கிறாங்க. இதில் தான் வந்து இந்த கிராம்பு, அந்த ஜாதிக்காய், அதுக்கப்புறம் நல்ல மிளகு இதெல்லாம் வந்து பயிரிட்டுட்டு இருக்காங்க. இதை இந்த நேரத்தில் நாங்கள் வந்து பார்க்குறது ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் வியூ பார்த்தாலே தெரியும். சுற்றி இங்கேயும் காட்டுறேங்க.
ஐயா இப்படி கொஞ்சம் லைட்டாக திருப்புங்க பார்ப்போம். இப்போ நமக்கு இந்த பக்கத்தில் நீங்கள் ப்ளூ கலரில் ஒன்று தெரியுதுன்னா உங்களுக்கு அதான் வந்து அந்த எஸ்டேட்டு, நம்ம போய் வந்திருக்கிற எஸ்டேட்டு. இது ஃபுல்லாகவே மலை, இது நடுவில் இருக்கிறோம். நாங்கள் தாண்டி வந்ததுமே கிட்டத்தட்ட ஒரு 7-8 மலையை தாண்டி வந்தோங்க. இதுக்கு வந்து ரோடு வந்து இப்போ போட்டது கிடையாதான், கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டிருக்காங்க. யார் போட்டான்னு கேட்குறீங்களா? நம்ம திருவனந்தபுரம் சமஸ்தானம் இருக்கு இல்லையா, அந்த இதில் ஆட்சி செஞ்சவங்க, அதாவது சேர மன்னர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து இங்கே வேட்டைக்கு மட்டும் வருவாங்களாங்க. இந்த பகுதியில் வந்து இப்போவே செழுமையான மிருகங்கள், காட்டு மிருகங்கள்லாம் இருக்குது. இப்போ அந்த டைம் எப்படி இருக்கும்? ஸோ அப்போ வந்து வேட்டைக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்காக பாதை உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பாதையை வெள்ளைக்காரங்க பிரிட்டிஷார் வந்து யூஸ் பண்ணாங்க. சூப்பராக இங்கே வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதுக்கே 2-3 ரெசார்ட் அவங்களுடைய எஸ்டேட்லாம் கட்டுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இப்போ வந்து முழுக்க முழுக்க நம்ம வனத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இதுல ஒரு சில இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா எஸ்டேட்டாக இருக்குதுங்க. அது நிலத்தை கிரயம் கொடுத்து வாங்கி அவங்க எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் பல வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு நேரத்தை கிடையாது, ஒரு 100-150 வருஷமா இந்த விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது குறிப்பிட்ட ஒரு டைம் தான் கிடைக்கிறதுனால இந்த இடத்துக்கு அதிகமாக யாருமே வர்றது கிடையாது. ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடான இடம். இந்த மலையை வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் விக்டோரியா மலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா பிரிட்டிஷார் காலத்துல வந்து இதை விக்டோரியா மலை அப்படின்னு சொல்லி எதுக்கு சொன்னாங்கன்னா, இதுல நிறைய இடத்துல டீ பயிரிட்டு இருக்காங்க. நம்ம வரும்போது கூட ஒரு டீ எஸ்டேட் இருந்துச்சு. அதனால் இப்போ வந்து வெள்ளைக்காரன் காலத்துல அது கைவிடப்பட்டிருக்கு. அப்போ டீ எஸ்டேட் இருந்ததுனால இதை வந்து அவங்க விக்டோரியா மகாராணி பேர்ல அப்பர் விக்டோரியான்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமே தனியாருக்கு நிறைய பேர் வந்து டீ எஸ்டேட்டு ப்ளஸ் தோட்டங்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. இப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர் நீல் அவர் தான் நம்மளை இன்வைட் பண்ணாரு. இப்போ இங்கே கிராம்பு கல்டிவேஷன்லாம் நடக்கிறத நீங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு ரொம்ப ரிமோட்டான இடத்துல, யாருமே வரக்கூடாத இடத்துல இந்த மாதிரி ஒரு கல்டிவேஷன், அதாவது விவசாயம் நடந்துட்டு இருக்கு, அதை வந்து அறுவடை நடந்துட்டு இருக்கு, இதை பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம நண்பர் கூப்பிட்டதுனால தான் வந்தோம். மற்றபடி இது வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாங்க, யாருமே வந்து வரக்கூடாது. ப்ரைவேட்டா அவங்களுடைய எஸ்டேட்ல உள்ளவங்க மட்டும்தான் வரணும், அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பர்மிஷன் உண்டு. இப்போ வேலை கிட்டத்தட்ட இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் ஓரளவு பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களை கூட்டிட்டு வர்றதுமே கூட பார்த்தீங்கன்னா ஜீப்பில் தான் மேலே கூட்டிட்டு வரணும். இவங்க வந்து தொழிலாளிகள் வந்து கூட்டிட்டு வர்றது நமக்கு ஜீப்பில் தான் கூட்டிட்டு வரணும். தனியாக வந்து வழி எதுவுமே கிடையாது. நடந்து போகிறதா இருந்தால் குறைஞ்சது 2-3 மணி நேரம் ஆகும். இது மலையோட உச்சியில் இருக்குது. ஒரு தோட்டம் மாதிரி இப்போ எஸ்டேட் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. கைஸ், இந்த மரத்துல இருந்து ஒரு முக்கியமான பொருள், அதாவது நம்ம உணவுக்கு தேவையான ஒரு பொருள். இங்கே பாருங்க, இது என்ன தெரியுமா? நம்ம பிரியாணியில் போடுவோம் பார்த்தீங்களா, சில வீடுகளில் போடுவாங்க, சில இதில் போடுவாங்க, கல்பாசின்னு சொல்லுவாங்களே பாசி. இதுவும் வந்து கிராம்பு வாடை தான் அடிக்குது. எதை தொட்டாலும் கிராம்பு தான் இருக்குது. வேற என்ன? செமையாக வாடை இருக்கு. பார்க்க கருப்பா இந்த ஒரு மாதிரி இது இலை பட்டையில் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருப்பிய. ஆனால் பிச்சதுக்கப்புறம் ஸ்மெல் வருது. அப்படியே இருந்தால் ஸ்மெல் வரல. நம்ம பிச்சை எடுத்து ஸ்மெல் பண்ணோம்னா ஸ்மெல் வருது. இது பார்த்தீங்கன்னா இப்போ மிளகை காய வச்சிருக்கு காலையில். நேற்று நைட்டு வந்து எடுத்துட்டாங்க, கம்ப்ளீட்டாக காய வச்சுருக்காங்க பாருங்க. மிளகு செமையாக இருக்குல்ல? இதுவும் நல்ல குவாலிட்டியான மிளகா இருக்குது பார்த்தீங்களா?
ஒரு டைலாக் இருக்குது தெரியுமா? என்னது, எதிரி வீட்டுக்கு போனாலும் 4 நல்ல மிளகை கையில் வச்சுட்டு போ, உன் உயிர் போகாது அப்படின்னு. ஏன்னா அவங்க சோத்துல விஷத்தை வச்சுட்டா கூட 4 நல்ல மிளகை பல்லில் வச்சு கடிச்சிக்கிட்டா அந்த விஷத்தை முறிச்சிடுமா. அந்த மிளகே இங்கே வந்து கிடைக்கிது. கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும் கொஞ்சமாச்சும். கிராம்பு, மிளகு, பட்டை, லவங்கம், லவங்கம் இல்லை பட்டை எல்லாமேங்க. ஒரு ஒர்த்தான ஒரு பிளேஸ். எனக்கு இவ்வளோக்குள்ள ஒரு காட்டுக்குள்ள மூலிகை விடுங்க, இந்த மாதிரி நம்ம மனிதர்களுக்கு தேவையான உணவுக்கு தேவையான அந்த மசாலா ஐட்டத்துக்கு தேவையான அவ்வளோ பொருளுமே இங்கே குவாலிட்டியான பொருட்கள் எல்லாம் இங்கே விளைய வைக்கிறாங்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்குது. என்ன தான் இங்கே இல்லைன்ட்டு இருக்குதுங்க இந்த தோட்டத்தில். இங்கே பாருங்க, இதெல்லாமே காப்பி இலைகளாம், அதான் காப்பி மரங்கள். பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. அங்கங்கே டீ இலையும் காட்டினாங்க. அது ஒரு காலத்தில் வெள்ளைக்காரங்க காலத்தில் வச்சுருந்தது இல்லையா, ஸோ அதையும் காட்டினாங்க. இப்போ வந்து நம்ம காப்பி இலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். காப்பி கொட்டை எதுவும் கிடைக்கா? எதுவும் காப்பி கொட்டை இருந்தால் எடுத்தாங்க ப்ரோ.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it.
Asampu மலையிலிருந்து காலை வணக்கம். காலைல வந்து 6 மணி ஆகுதுங்க. செம்ம சூப்பரான ஸ்பாட்டு. பின்னாடி நிற்க பற்றிலாம் ஜிம்னி அடிப்போலி வண்டிங்க. நீங்கள் தாரில் நல்லா ஆஃப் ரோடு பண்ணி பார்த்துருப்பீங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஜிம்னியோட ஆஃப் ரோடு, அது எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மாதிரி ட்ரெயின்லாம் போகுதுங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த தோட்டம், அதாவது இந்த எஸ்டேட் நாங்கள் இருக்கோம் இல்லையா, அப்பர் விக்டோரியா எஸ்டேட்டு, நம்ம நீலண்ணனோடது. அந்த எஸ்டேட்டுக்குள்ளே அதுவே கிட்டத்தட்ட நல்ல பெரிய பரப்பளவில் இருக்குது. அதுக்குள்ளேயே நான் 2-3 மலை இருக்குது. ஸோ அங்கங்கே அப்படியே போய் வண்டியை ஓட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். காலையிலே கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டு வந்து நாங்கள் இந்த இடத்துல பட்டை எடுக்க வந்தோங்க. இங்க பாருங்க, அண்ணன் சார் எடுக்கிறாப்புல. அந்த பட்டை வந்து நைட் எடுக்க வந்தோம். அது வந்து ஒரு கிராம்பு பட்டை. கொடுங்க சார், நான் ஸ்மெல் பண்ணி பார்க்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு பட்டை. இதில் வந்து கிராம்பு ஸ்மெல் வருது. இங்கே பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மர பலகை மாதிரி தானே இருக்குது, ஆனால் ஸ்மெல்லு இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இந்த இடத்துல எதுக்கு நிறுத்திருக்கோம் அப்படின்னாச்சுன்னா டெஸ்ட் ரைடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து இன்னொரு மலை மேலே ஏறலாம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் இந்த வண்டி இங்கே வந்ததில்லை. இதுக்கு முன்னாடி கூர்க்கா வண்டியில தான் வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் நைட்டு வந்து உள்ளே அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸ்டே நம்ம தோட்டத்துக்குள்ளே வீடுகள்லாம் இருக்குது. நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த ஸ்டே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 5 மணிக்கு போல் எழுப்பி விட்டு மேலே பாருங்க அப்படின்னாங்க. ஐயோ, என்னால் நான் இது வரைக்கும் லைஃப்பில் பார்த்ததே கிடையாதுங்க. சேட்டலைட்டை நேருக்கு நேராக கண்ணில் பார்க்குறோங்க. அப்படியே நவுண்டு நவுண்டு போகுது, வேகமாக போகுது. இங்கே ஒன்று போகுது, அங்கே ஒன்று போகுது. நிறைய சேட்டலைட்டு பார்த்தோம். ஒரு 5 மணிக்கெல்லாம் நல்லா இருட்டு, அந்த கேலக்ஸி ஃபுல்லாகவே தெரிஞ்சுது, நிறைய ஸ்டார்ஸ் தெரிஞ்சுது. ஒரு அமைதியான இடம். அப்பப்போ மிருகங்கள் கத்துறதும் கேட்டுச்சுங்க. அதுவும் இந்த சென்னாய் அப்பப்போ கத்துது, பயமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த இது மிலா வந்து சவுண்டு போட்டுட்டு இருந்துச்சு. அதுவும் அப்போ உள்ள தோட்டத்துக்குள்ளே அப்பப்போ வருமா யானை. நாங்கள் வந்து நேற்று ஈவினிங் வந்து ஒரு எங்கள் தோட்டத்தோடைய ஒரு மலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கும்போது யானை பார்த்தோம். அதுக்கு முன்னாடி கரடி பார்த்தோம்.
பைசன்
எல்லாமே கொஞ்சம் நியர்பை, ஒரு மிஞ்சி போனால் ஒரு 500 மீட்ரு 700 மீட்ரு இருக்கும், அவ்வளோதான். அவ்வளோ தூரத்தில் இவ்வளோத்தையும் பார்த்தோங்க. இந்த அசம்பு மலை இது வரைக்கும் யாருமே ஃபோக்கஸ் பண்ணல. ஃபோக்கஸ்னால் வர முடியாது. இது இந்த இடத்த வந்து ப்ரைவேட் இடம் தானே, இது வந்து ஃபாரஸ்டோடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு தாண்டி இது இருக்குது. இங்கே வரும்போது இதை நம்ம யாருமே ரெக்கார்ட் பண்ணி போட்டதில்ல, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போடுறோம். இவங்க இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் நிரந்தரமாக இருக்காங்க தோட்டத்தை பராமரிக்கிறதுக்கு. அவங்க வந்து ஃபுல்லாகவே அவங்களுக்கு தேவையான காய்கறிகளை அங்கங்கே பயிரிட்டு இருக்காங்கங்க. அதே இடத்துல அவங்களுக்கு ஏன்னா இது ரொம்ப ரிஸ்க்கு, இந்த இடத்துக்கு வர்றது போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. நடந்து போனாலும் கிட்டத்தட்ட 9 கிலோமீட்டர் அவங்க நடக்கணுமா கீழே தரைக்கு போகிறதுக்கு. 9 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு அவங்க காய்கறியை வாங்கிட்டு மேலே வர்றதுங்களாம் சாத்தியம் இல்லைன்னு அங்கே தேவையான காய்கறிகள் போட்டிருக்காங்க. மற்றபடி ஜாமான்கள் மட்டும் ஒரு வாரத்துக்கு ஒரு நாளோ 20 நாளைக்கு ஒரு வாட்டியோ இந்த ஜீப் வரும் போல இருக்கு. அந்த ஜீப்பில் அவங்க சொல்லிக்கிடுவாங்க, அதில் மூலமாக வரும் போல இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதுவும் கீழே தரையிலேருந்து 20 கிலோமீட்டர் நாங்கள் மேலே வந்திருக்கோம். அதாவது நாங்கள் சுற்றி சுற்றி வந்தது இந்த அளவுக்கு நடு காட்டுக்குள்ள, அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸில் உள் பக்கத்தில் இருக்குது. இதுக்கு எந்தவித சாலை போக்குவரத்தும் கிடையாது. முழுக்க முழுக்க மண், கல் மண் கல்லாக போட்டு வந்த இடம். அப்படி விட்ட இடத்துல நான் நின்றுட்டு இருக்கோங்கிறது எனக்கு ஒரு அட்வென்ச்சர் விரும்பியான எனக்கு இது மகிழ்ச்சியை தருது. அதைத்தான் உங்களுக்கு இந்த மலையை சுற்றி என்ன என்ன எப்படி எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். சாப்பாட்டு நேரம். என்ன சாப்பிட போறோம்னா பயிர் சோறா. இது என்னன்னு? கஞ்சியும் பயிரும். கஞ்சி பயிரும் துவையல். அது என்ன துவையல்? அதுக்கு துவையல் பேர் என்ன?
நான் தான் உட்காந்துருக்கேன். நீ உட்காந்து பரவாயில்ல, நீ உட்காந்து பேசிட்டு நான் தான் உட்காந்துருக்கேன்.
கத்திரிக்காவா? கத்திரிக்காய் துவையலா? வேற லெவலுங்க. வாசனையும் சூப்பராக இருக்கு. சாப்பிட்டு பார்த்து சொல்றேன் உங்களுக்கு. கிராமத்துல, கிராமம் கிடையாது, காட்டுல சமக்காரம். இதை சாப்பிட்டுக்கிட்டு இந்த சோத்தை சாப்பிட்டுட்டு ஒரு மாசம் இல்லை இல்லைங்களா, ஜிம்முக்கு போகாம பாடி ஃபிட் ஆயிடும்.
அந்த ஸ்பூன் எடுத்துக்கிட்டுமாண்ணா?
சரியானது.
அந்த கத்திரிக்காய்.
ஓகே கைஸ், இந்த அருமையான காட்டிலிருந்து நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம் கொஞ்ச நேரத்தில். இவ்வளோ அழகான கிராம்பு பயிரிடப்பட்ட ஒரு இடத்துக்கு நான் லைஃப்பில் வருவேன் நினச்சி பார்க்கல. அந்த கிராம்பை எப்படியெல்லாம் பயிரிட்டு அவங்க பறித்து அதை வியாபாரிகளுக்கு கொடுத்து அவங்க பணமாக்குறாங்கங்கிற ஒரு விஷயத்தை நீங்களும் நானும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மகிழ்ச்சியோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கான் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். வேற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.